பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் 19வது தவணையாக 22,000 கோடி ரூபாயை பிரதமர் narendramodi பீகாரில் நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் விடுவிக்கிறார். நாளை முதல் வரும் 25ஆம் தேதி வரை மத்திய பிரதேசம், பீகார், அஸ்ஸாம் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi பயணம் மேற்கொள்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூர் மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பாகேஸ்வர் தாம் மருத்துவ அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் காப்புரிமை துறைகளில் இந்தியா அபரிமித வளர்ச்சியை அடைந்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கோட்டயத்தில் உள்ள IITயின் 6வது பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பயன்பாட்டில் இந்தியா முன்னணியில் உள்ளது என்றார். தில்லி முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ரேகா குப்தா பிரதமர் narendramodiயை நேற்று சந்தித்து பேசினார். பிரதமரின் இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரதமரின் வழிகாட்டுதல் மற்றும் அவரது தலைமையின் கீழ் தில்லியில் அமைந்துள்ள பாஜகவின் இரட்டை எஞ்சின் அரசு பொதுநலன் மற்றும் நல்லாட்சியின் பாதையில் செல்லும் என்று குறிப்பிட்டுள்ளார். தில்லி சட்டப்பேரவைக்கு தற்காலிக சபாநாயகராக அரவிந்தர் சிங் லவ்லியை தில்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் நியமித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவையின் முதல் கூட்டம் நாளை நடைபெறுகிறது. சபாநாயகர் தேர்தல் நாளை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பதவியேற்கின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா விழாவையொட்டி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக இன்று அதிகாலையிலேயே பக்தர்கள் குவிந்தனர். இதையொட்டி அந்த பகுதியில் உள்ள சாலையில் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. வரும் 26ஆம் தேதியுடன் மகா கும்பமேளா நிறைவு பெறுகிறது. மகா கும்பமேளாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருகின்றனர். இதனால் ராமர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. தலைநகர் புதுதில்லியில் ஃபிட் இந்தியா நிகழ்ச்சிகள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறுகின்றன. இதையொட்டி இன்று காலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா பொதுமக்களுடன் இணைந்து சைக்கிள் பயணம் மேற்கொண்டார். தெலுங்கானா மாநிலம் அம்ராபாத்தில் உள்ள ஸ்ரீசைலம் அணையில் புதிதாக அமைக்கப்பட்ட சுரங்கத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் பணியில் இருந்த 8 தொழிலாளர்கள் இடுபாடுகளில் சிக்கினர். அவர்களை மீட்கும் பணியில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பாகிஸ்தான் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 22 இந்திய மீனவர்கள் அட்டாரி வாகா எல்லை வழியே நாடு திரும்பினர். கடந்த 2021-22 ஆண்டில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டியதாக கைது செய்யப்பட்ட 22 மீனவர்களை பாகிஸ்தான் நீதிமன்றம் விடுதலை செய்த நிலையில் அவர்கள் நாடு திரும்பியுள்ளனர். எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மீனவர்களிடம் விசாரணை நடைபெறுகிறது. நிமோனியா பாதிப்பு காரணமாக ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாக உள்ளதாக வாட்டிகன் தேவாலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அவர் குணமடைய பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
வட ஆப்பிரிக்க நாடான சூடானில் பரவி வரும் காலரா நோய்க்கு 60 பேர் உயிரிழந்துள்ளனர். சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம் காரணமாக கடந்த 3 நாட்களாக காலரா நோய் வேகமாக பரவி வருகிறது. காலராவை கட்டுப்படுத்த அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. ICC champions கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. துபாயில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. ரசிகர்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியின் நேரடி ஒளிபரப்பை பொதுமக்கள் கண்டு ரசிக்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சிறப்பு ஏற்பாடு செய்துள்ளது. சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் பெரிய திரையில் கிரிக்கெட் நேரடி ஒளிபரப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.